இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுது எங்களுக்காக பிளந்திருக்கிறது. இந்த காலை பொழுதிலே எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவருடைய அன்பிலும் பராமரிப்பிலும் அவருடைய ஆசீரிலும் உங்களை வழிநடத்தி செல்வாராக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித மகதலா மரியாவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் அந்த மகதலா மரியா? இயேசுவை அடக்கம் செய்த பிற்பாடு இயேசுவுடைய உடலை பார்ப்பதற்காக கல்லறைக்கு ஓடியவளாக இருக்கிறார். ஆண்டவருடைய உடலை பார்ப்பதற்காக கல்லறைக்கு சென்ற பொழுது அங்கே வெறுமையான கல்லறையை கண்டு அச்சம் கொள்ளுகின்றார், பயம் கொள்ளுகின்றார், பீதி கொள்ளுகின்றார். ஆனால் ஆண்டவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்ற அதிசய செய்தியை பெற்றுக்கொண்டவளாக இருக்கின்றார். மகதலா மரியா இயேசுனுடைய உடலை காணவில்லையே, யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களோ என்று அச்சம் கொள்ளுகின்ற வேளையிலே ஆண்டவர் மரியாவிடம், அம்மா ஏன் அழுகிறீர், யாரை தேடுகிறாய்? அம்மா ஏன் அம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவற்றிற்காக ஏங்குகிறோம், கலங்குகிறோம், அழுகின்றோம். பல தேடல்களோடு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். பல பல தேடல்கள், அன்பை தேடுகின்றோம், அமைதியை தேடுகின்றோம், ஆறுதலை தேடுகின்றோம், நிம்மதியை தேடுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியை தேடி நாங்கள் ஓடுபவர்களாக இருக்கின்றோம். இந்த வேளையில் தான் நாங்கள் ஆண்டவரை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் தான் மகிழ்ச்சியை கொடுப்பவராக இருக்கிறார், ஆறுதலை கொடுப்பவராக இருக்கிறார், எங்களை தேற்றுபவராக இருக்கிறார், எங்களை கரம் பிடித்து வழிநடத்துபவராக இருக்கிறார். அன்று உடலை காணாது மனம் வருந்தி வெதும்பி அழுத மகதலா மரியாவுக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார், மனதுக்கு ஆறுதலை கொடுக்கின்றார், மனதுக்கு நிம்மதியை கொடுக்கின்றார், மகிழ்ச்சியோடு வாழ நல்லதொரு செய்தியை கொடுக்கின்றார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த செய்தி. அதே போன்றுதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவற்றை நாங்கள் தேடிச் செல்லுகின்றோம். பலவற்றிற்காக கண் கலங்கி அழுது கொண்டிருக்கின்றோம், கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரை கரம் பற்றி பிடிக்கின்ற பொழுது, ஆண்டவரை தேடி நாங்கள் ஓடுகின்ற பொழுது, அங்கே ஆண்டவர் நாங்கள் தேடுபவற்றை எங்களுக்கு கண்டுபிடித்து கொடுப்பார்.
எதற்காக நாம் கதிகலங்குகின்றோம், ஏங்குகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம் என்பதை ஆண்டவர் அறிந்து அதனை பெற்றுத் தருபவராக இருக்கிறார். ஆகவேதான் உறுதியான விசுவாசத்தோடு, உறுதியான நம்பிக்கையோடு, உறுதியான மகிழ்ச்சியோடு, இறை விசுவாசத்தோடு, இறை அன்போடு நாங்கள் இறைவனை தேடிக்கொண்டே இருப்போம். இந்த தேடலின் மூலமாக எங்களோடு வாழ்பவர்களையும் இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்வோம். அன்பின் பாதையில், அமைதியின் பாதையில், ஆறுதலின் பாதையில், மகிழ்ச்சியின் பாதையில் எல்லோரையும் ஒன்று சேர்க்கும் மகதலா மரியாவுடைய வாழ்க்கையை பின்பற்றும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற வாழ இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து, அமைதியோடு வாழ்ந்து, இறை விசுவாசத்திலே ஊட்டம் பெற்றவர்களாக நாங்கள் வாழ அன்னை மரியாவோடு பயணமாகுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித மகதலா மரியாவுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.